நான் இன்னொரு என்ன விஷயம்னா, அவனுக்கு 2.5 வயசு ஆகுது.
ம்.
அவங்க அம்மா யாருன்னு நல்லா தெரியும். ஒரு வேளை அழுதா அவங்க என்ன பண்ணுவாங்க? அது ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. They can bear on what.
இல்லை, அவங்க சமாளிச்சுப்பாங்கல்ல. அவங்களுக்கு வீட்டில் ஆள்லாம் இருக்காங்க வேலை செய்யறதுக்கு, அவங்கள வச்சு சமாளிச்சுப்பாங்கல்ல.
அதுதான் கேட்குறேன். They should, அதுதான் கேட்குறேன். அவங்க வந்து சமாளிக்கணும். அவனுக்கு 2.5 வயசு, அவங்க அம்மா யாருன்னு தெரியும் நல்லா. அதனால வந்து அவங்க சமாளிக்கணும்.
ம்.
நிறைய செலவு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது ஓகேவா? லாஸ்ட் மினிட்ல வந்து, ஏன்னா இப்போ நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் கேஷ் வாங்கிட்டாங்கன்னா பாட்டி எங்க இருப்பாங்கன்னு தெரியாது.
இல்லை இல்லை, சரி சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரேட்டு கம்மியாகாதா ஏதோ?
வராதுப்பா. அவங்க எல்லாமே ஒரே இதுதான். நீங்க யோசிச்சு எனக்கு ஒரு 2 hours நல்லா யோசிச்சு எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் டைம் எடுத்து எனக்கு கால் பண்ணுங்க. ஓகேவா?
சரிங்க மேடம். ஆனால் இந்த பாப்பா வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே.
பட் இதை எங்கேயும் கொடுத்துறாதீங்க, அது கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இது ஓகே.
அப்புறம் இதுவும் போயிடுச்சுன்னா சத்தியமாக என்னை காரி துப்பிடுவாங்க.
எது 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 எது?
இப்போ ஒரு பாப்பா ஒன்று கொடுத்துருக்கீங்கல்ல, இப்போ பெரிய பாப்பா,
Okay okay okay.
அதை அப்படியே வச்சுக்கோங்க.
அது அது என்ன, அது என்கிட்ட தான் இருக்கு. ஒரு வாரமா அவ என்கிட்ட தான் விட்டுட்டு போயிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
நான் என்ன சொல்றேன், நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா தான் நான் அவகிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவேன்.
ம். சரி சரி, ஓகே.
ஏன்னா அவளை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது.
ஆ சரிங்க மேடம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டயா?
ஓகே. ஆமா ஆமா. ஏன்னா அவ லாஸ்ட் வீக் என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
சரிங்க மேடம்.
நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன், இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரிங்க மேடம்.